கூலி படம் பற்றி குமுதமில் ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று எழுதியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரேம் பை ஃப்ரேம் சந்தேகமே இல்லாமல் இது Rajini படம். சிங்கம் சிங்கம்தான் என்று ஒவ்வொரு சிங்கிள் ஃப்ரேம்லையும் நிரூபித்திருக்கிறார் Rajini. Superstar இருக்கையை இனி யாருமே சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு சொல்கிறதுக்கு படத்தில் 4 இல்லை 40 சீன் இருக்கும். ஆக்சன் பிளாக்லலாம் 40 வருஷங்களுக்கு முன்னாடி வந்த நான் மகான் அல்ல Rajini நம் கண்முன்னே வருகிறார். தலைவர் Rajini எந்த கேரக்டரில் நடித்தாலும் அதில் Rajini தான் தெரிவார். அவர் படத்தோட கதையும் அப்படித்தான். அவரை தவிர யார் நடித்தாலும் அது ஒரு கதையாகவே தோன்றாது. கூலியும் அப்படித்தான். தன் நண்பன் சத்யராஜை கொன்ற வில்லனை தலைவர் Rajini தேடி கண்டுபிடித்து கொள்வதுதான் கதை. இதை ஒரு 2.75 மணி நேரம் சலிப்பில்லாமல் உட்கார்ந்து பார்க்க முடிகிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் Superstar Rajini தான் அப்படின்னு குமுதமில் அந்த ஆர்டிக்கிளில் போட்டிருந்தாங்க. இந்த விஷயம் கிட்டத்தட்ட ஒரு 1980களிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 78 அந்த கடைசியிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது தலைவர் Rajini நடித்தா படம் ஓடும், அவ்வளோதான். அந்த கதை கிதை இதெல்லாம் மக்கள் பார்க்குறதே கிடையாது. அதே போல் தலைவர் Rajinikanth அவர்களுடைய படங்களுக்கு மட்டும்தான் லாஜிக்கையும் பார்க்க மாட்டாங்க. மற்றவங்க யார் நடித்தாலுமே அந்த லாஜிக் இல்லை அப்படின்னு எல்லோரும் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் படங்களுக்கு அந்த லாஜிக் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா தலைவர் அந்த அளவுக்கு அவருடைய ஸ்டைல்களால் அவருடைய மேனரிசத்தால் எல்லாரையுமே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதே போல் தலைவரால் அது முடியும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். இப்போ அந்த லாஜிக்லாம் மற்ற நடிகர்களுக்கு பார்ப்பாங்களே தவிர, ஆனால் தலைவர் பண்ணார்னா அது லாஜிக்கே இல்லைனாலும் கூட அது தலைவரால் பண்ண முடியும் அப்படின்னு மக்கள் நம்புவாங்க. ஏன்னா தலைவர் ஒரு சூப்பர் ஹீரோ.